இந்த யூடியூப்ல பார்த்தோம்னா சில நிகழ்ச்சிகள் வரும், நாங்க பிராங்க் பண்றோம், ஜஸ்ட் ஃபார் ஃபன்னும்பா. அந்த மாதிரி நாங்க விடியலை தரப்போறோம், நல்லாட்சியை தரப்போறோம்னு ஐம்பது ஆண்டுகளா நம்ம பிராங்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாமும் நம்பிக்கிட்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்ட போட்டுட்டு இருக்கோம். இந்த கட்சிகளும் ஆட்சிகளும் மக்களுக்கு எதற்கு தேவை? இந்த ரெண்டாண்டுகள் ஆட்சி காலத்துல நாட்டு மக்களுக்கு ஐயா ஸ்டாலின் செஞ்ச சாதனை என்ன? தமிழ்நாடு முழுக்க கூட்டம் போடுறாங்க. என்னது? ஈராண்டு ஆட்சி ஈடில்ல ஆட்சி, ஓராண்டு ஆட்சி. முதல்ல சொன்னாங்க ஓராண்டு ஆட்சி நூறாண்டு சாதனைன்னாங்க. இப்ப ஈராண்டு ஆட்சி ஈடில்ல ஆட்சி. தமிழ்நாடு முழுக்க சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள், தமிழ்நாடு முழுக்க பொதுக்கூட்டம் போட்டு மக்கள்கிட்ட சொல்றான், நாங்க இந்த சாதனை பண்ணியிருக்கோம், நாங்க அந்த சாதனை பண்ணியிருக்கோம்னு. நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், நல்லாட்சியை கொடுத்தேன் என்கிறீர்கள். யாருக்கு நல்லாட்சியை கொடுத்த? கேரளாவுக்கா, ஆந்திராவுக்கா, கர்நாடகாவுக்கா, பாகிஸ்தானுக்கா? தமிழ்நாட்டுக்கு தான் நல்லாட்சியை கொடுத்த. தமிழ்நாட்டுக்கு நல்லாட்சியை கொடுத்தா என்றால் நாட்டு மக்கள்கிட்ட பரப்புரை செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே. அந்த நல்லாட்சியின் பயனை அந்த மக்கள் அனுபவிச்சிருக்க மாட்டானா? யோசிச்சு பாருங்க. அரை நூற்றாண்டு திமுக அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. ஆனால் தமிழ் தமிழ்நாட்டை பெருந்தலைவர் காமராசர் ஆண்டது ஒன்பதே ஆண்டு தான். வெறும் ஒன்பது ஆண்டு காலம் தான் தமிழ்நாட்டை பெருந்தலைவர் காமராசர் ஆண்டார். இன்றைக்கு இன்னைக்கு வரைக்கும் பேசுறேன், காமராசர் போல ஒருத்தர் நாட்டாண்டா சிறப்பா இருக்கும், காமராசர் போல ஒருத்தர் இருந்தா சிறப்பா இருக்குங்கிறேன். காமராசர் ஆட்சியை வாழ்ந்ததில்லை, காமராசர் பார்த்ததில்லை, காமராசர் காலத்தை நம்ம அனுபவிச்சதில்லை. ஆனால் தலைமுறை கடந்து சந்ததி கடந்து காமராசர் போல ஒரு ஆட்சி ஒண்ணு ஏன் கேட்கிறேன்? அந்த ஆட்சி தான் மக்களுக்கான ஆட்சியா இருந்துச்சு, உண்மையான நல்ல ஆட்சியா இருந்துச்சு. ஆயிரம் ஆண்டு கால தமிழ் சமூகம், சோழர் காலம், பாண்டியர் காலம், கற்காலம், ஆயிரம் ஆண்டு காலம், இலை சங்க காலம், சங்க சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலம், முற்பட்ட காலம்னு ஆயிரம் ஆண்டு காலம். அந்த ஆயிரம் ஆண்டு காலத்தில் தமிழர்கள் கல்வி கற்கல, தமிழர்களுக்கு நிறுவனப்படுத்தி கல்வி கூடங்கள் கட்டித்தரப்படல. அப்படி ஆயிரம் ஆண்டுகளாக தரப்படாத கல்வியை நிறுவனப்படுத்தி கொடுத்த பெருந்தலைவன் கர்ம வீரர் காமராசர். அவர் விளம்பரம் செய்யலையே, ஒருபோதும் விளம்பரம் செய்யலையே. நாமே விளம்பரம் செய்யணும். நாம பள்ளிக்கூடம் கட்டின பிள்ளைகள் படிக்குது, தெருவிளக்கு போட்டோம், மக்கள் வந்து அந்த சாலை வழியா பயணிக்கிறாங்க. நாம வந்து விவசாயத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம், விவசாயிகள் பயன்படுறாங்க. தொழில்துறையை உருவாக்கணும், அதன் மூலமாக மக்கள் பயன்படுறாங்க. இந்த பயனை அனுபவிக்கிற போது எதற்காக நாம் வந்து விளம்பரம் பண்ணணும், சாதனையை கொண்டு போய் சேர்க்கணும்னு. தலைமுறை கடந்தும் சந்ததி கடந்தும் அந்த ஆட்சி நிற்கிறது. காமராசர் நேர்மையான ஆட்சி கொடுத்தார், உண்மையான ஆட்சியை கொடுத்தார் என்றால் காமராசர் மட்டும் நேர்மையா இல்ல, காமராசரை அமைச்சர் இருந்த எல்லோரும் நேர்மைவாதிகளாக உண்மைவாதிகளாக இருந்தாங்க. எப்படி இந்த திமுக சொல்றாங்க, ஒரே ஒரு நல்லவர் ptr palanivel thiagarajan.
திமுகவுக்கு எதிராக பழனிவேல் தியாகராஜன் போன்ற படிச்ச ஆட்கள், செந்தில் பாலாஜி போல ஊரடிச்சு உலையில போற ஆள் பத்தாதா? எதுக்கு இவர் சொல்றாங்க? அதாவது ptr Palanivel Thiagarajan மட்டும்தான் வாக்கு காசராம வெற்றி பெற்றாரு. இதை சொல்ல கூச்சமா இல்லையா உங்களுக்கு? சொல்றது கூச்சமா இல்லையா? அப்ப மொத்த மொத்த சட்டமன்ற உறுப்பினர்ல ஒரு ஆள் தான் நேர்மையான ஆள் அப்படின்னா பாக்கியெல்லாம் காசு கொடுத்தானே வெற்றி பெற்றிருக்காரு. பெருந்தலைவர் காமராசர் ஆட்சி காலத்துல அவர் அமைச்சர்ல கக்கன்னு ஐயா, காமராசர் கூட குடும்பம் இல்ல, பிள்ளை குட்டிகள் இல்ல, தேவைகள் இல்ல. வாழ்ற காலத்துல காமராசர் நோக்கி ஆயிரம் வசவுகள் பாசப்படுது, வீசப்படுது. வீசுறது ஐயா கருணாநிதி அவர்கள். காமராசர் சொத்து சத்து வச்சிருக்காரு, சட்டத்துக்கு புறம்பா நிறைய பணம் வச்சிருக்காரு. அவர் வெளில வந்து எளிமை உண்மன் நாடகம் போடுறாரு, வேஷம் போடுறாரு அப்படிங்கிறாரு. ஆனா காமராசர் இறந்து போறாரு. காமராசர் இறந்த பிறகாக காமராசர் பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டது, அவர் வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார், அவர் உடலை நெருப்பு எடுத்துக்கொண்டது. ஆனால் காமராசர் பெயரை வரலாறு எடுத்துக்கொண்டது. அந்த காமராசர் இறந்து போறப்ப கவியரசர் கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடுறான். என்ன பாட்டு பாடுறாரு? தங்கமே தன்னிலமே தென்பொதிகை சாரலே சிங்கமே என்று அழைத்து பாராட்டு சீ என்று சீராட்டம் தாய் தவிர சொந்தம் என்று எதுவும் இல்லை. துணை இருக்க மங்கை இல்லை, தூய மணிமண்டபங்கள் தோட்டங்கள் எதுவும் இல்லை, ஆண்டிகையில் ஓடி இருக்கும் அதுவும் உனக்கில்லையே காமராசுங்கிறாரு. பிச்சை எடுக்க கூட ஆண்டி கூட சொத்தாக ஓட்ட வச்சிருப்பான், அந்த ஓடு கூட இல்லாது வறுமையில் செத்து போனாயே, ஏழ்மையில் செத்து போனாயே காமராசன். அந்த காமராசன் அமைச்சர் இருந்த கக்கன் கடைசி வரை நேர்மையாக இருந்தார், அமைச்சராக இருந்தாரு, பார்லிமெண்ட் உறுப்பினராக இருந்தாரு. ஆனா கடைசி காலத்தில் கையில காசு இல்லாது, வைத்தியத்துக்கு காசு இல்லாம அரசு மருத்துவமனை வறண்டால கிடந்தார். அதே போல காமராசர் அமைச்சர் இருந்த ராமையாங்கிற ஒரு ஐயா சென்னையில இறந்து போறாரு. புதுக்கோட்டைக்கு போறதுக்கு காசு இல்ல, ஈமச்சடங்கு காசு இல்லாம மக்கட்ட மடிப்பு சேர்ந்தி அப்படி நிதியை திரட்டி ஈமச்சடங்கு பண்றாங்க. காமராசர் அமைச்சர் இருந்த இன்னொரு அமைச்சர் லூர்தம்மான்னு ஒரு அம்மா, நாகர்கோவில் பக்கம், அவங்க வந்து இறந்து போறாங்க அநாத ஆசிரமத்துல அனாதி போல. இதெல்லாம் காமராசர் அமைச்சரவைக்கு சான்று. உண்மையும் நேர்மையும் நிரம்பி இருந்தது. அந்த ஆட்சி மக்களுக்காக இருந்துச்சு.